அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம mullaka killi sambar இல்லைன்னா வெங்காய சாம்பார் இது எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். இதுக்கு வந்து நான் ஒரு 50 கிராம் வந்து துவரம் பருப்பு வந்து எடுத்திருக்கேன். இதை நல்லா தேய்ச்சி கழுவி வந்து எடுத்துக்கோங்க. இதில் வந்து அரிசி கழுவுன தண்ணி, அரிசியை வந்து ஃபஸ்ட் தடவை வந்து கழுவி எடுத்துடணும். அந்த தண்ணி நம்ம யூஸ் பண்ண வேண்டாம். ரெண்டாவது தடவை மூணாவது தடவை கழுவுற தண்ணியை நம்ம வந்து எடுத்துக்கலாம். இந்த தண்ணியில் விட்டமின் பி சத்து வந்து அதிகமாக இருக்குது. இது இன்றைக்கி நேற்று இல்லைங்க, அந்த காலத்துலேருந்தே நம்முடைய பழக்க வழக்கத்தில் வந்து பார்த்திங்கன்னா உணவில் அந்த அரிசி கழுவுன தண்ணியை சாம்பார் வைக்கிறதுக்கு, ரசம் வைக்கிறதுக்கு யூஸ் பண்ணுவாங்க. பருப்பு வேக வைக்கிறதுக்கு தண்ணியை ஊற்றி வந்து வேக வைப்பாங்க. இது வேணுங்கிற அளவு இதில் ஊற்றிக்கலாம். மீதியை வந்து குழம்புக்கு நம்ம வந்து யூஸ் பண்ணிக்கலாம். தண்ணி வந்து ஊற்றிட்டேன். இப்போ வந்து இதில் ஒரு 4 பல் பூண்டு, ஒரு 4 வெங்காயம், கொஞ்சம் ஜீரகம், கொஞ்சோண்டு வெந்தயம், அதுக்கப்புறம் வந்து ஒரு சின்ன துண்டு வந்து பெருங்காயம், இது எல்லாத்தையும் சேர்த்துப்போம். அதுக்கப்புறம் விளக்கெண்ணெய், கண்டிப்பாக வந்து விளக்கெண்ணெய் இல்லை நல்லெண்ணெய் வந்து சேர்த்துக்குங்க. அதனால் கொஞ்சனா வந்து விளக்கெண்ணெய் வந்து சேர்த்துப்போம். பருப்பு நல்லா வெந்தும் வரும். இதை வந்து மிதமான தீயில் ஒரு 4 விசில் வச்சு எடுத்துக்கலாம். பருப்பு நல்லா வெந்துடுச்சு, நான் மசிச்சு வச்சுருக்கேன். இப்போ இதுக்கு என்னென்ன பொருட்கள் வந்து வேணும்னு பார்க்கலாம். இதுக்கு வந்து சின்ன வெங்காயம் தான் வேணும். நமக்கு எவ்வளோ வெங்காயம் வேணுமோ வந்து சேர்த்துக்கலாம். குழம்பு வந்து தண்ணியாக தான் இருக்கும். அதனால் சின்ன வெங்காயத்தை வந்து நமக்கு எவ்வளோ வேணுமோ சேர்த்துக்கலாம். இப்போ எனக்கு தேவையான அளவு வந்து நாங்கள் வந்து உரித்து நீல வாக்கில் வந்து கட் பண்ணி வச்சுருக்கேன். ஒரு 4 பல் பூண்டு தட்டி வச்சுருக்கிறேன். கருவேப்பிலை, காரம்னு பார்த்தீங்கன்னா இதுக்கு வந்து வரமிளகாய் மட்டும்தான். ஒரு 7 மிளகாவாக நான் கிள்ளி வச்சுருக்கேன். தக்காளி வேணும். ஒரு 2 தக்காளி வந்து மீடியம் சைஸ் தக்காளி வந்து கட் பண்ணி வச்சுருக்கேன். ஒரு சின்ன கோழி குண்டு அளவு வந்து பார்த்திங்கன்னா புளியை வந்து எடுத்து இதே அரிசி கழுவுன தண்ணி, கழனி தண்ணியில் தான் வந்து ஊற வச்சுருக்கேன் கொஞ்ச நாள் ஊற்றி. இப்போ குழம்பு வந்து நம்ம தாளிக்கலாம். எண்ணெய் சூடேறினோடனே கடுகு உளுந்து சேர்த்துக்கலாம். கடுகு பொரிஞ்சோடனே வரமிளகாவை சேர்த்துருவோம். இது நல்லா வறுப்பட்டு நல்லா ஃப்ளேவர் வரணும், அந்த அளவுக்கு வந்து வறுத்துக்கலாம். மிளகாய் வறுப்பட்டோன்னே வெங்காயம், கருவேப்பிலை, பூண்டை சேர்த்துப்போம். இது நல்லா வந்து வதக்கி எடுத்துக்கலாம். வெங்காயம் நல்லா வந்து வதங்கி வரணும், நல்லா வதக்கிப்போம்.
வெங்காயம் நல்லா வதங்கிடுச்சு. இதில் மிளகாய் வந்து மட்டும்தான் காரம், வேறு எந்த பொடியும் நம்ம சேர்க்க போகிறது கிடையாது. மஞ்சத்தூள் மட்டும்தான் சேர்க்கணும். உங்களுக்கு காரம் பத்தாதுன்னு தோணுச்சுன்னா இன்னும் 2 மிளகாய் வந்து சேர்த்துக்கலாம். குண்டு மிளகாய் இருந்தால் நீங்கள் அதை கூட வந்து 2ஆக கிள்ளி இதில் வந்து சேர்த்துக்கலாம். அதனால் இதில் வந்து வெறும் மிளகாய் காரம், வரமிளகாய் மட்டும்தான் நம்ம தாளிக்கிறதுனால இதுக்கு வந்து மிளகாய் கிள்ளி சாம்பார் அப்படின்னு பேர். இது தண்ணி சாம்பார்னு சொல்லலாம், வெங்காய சாம்பார்னு சொல்லுவாங்க எங்கள் ஊரில். இப்போது தக்காளியை வந்து சேர்த்துப்போம். இப்போ இதுக்கு தேவையான அளவு வந்து மஞ்சத்தூள் வந்து சேர்த்துப்போம். உப்பு வந்து நான் இப்போ சேர்த்துக்கலாம். நான் வந்து கருவேப்பிலை உப்பு ரெடி பண்ணி வச்சுருந்தேன், க்ரீன் உப்பு, இதை தான் நான் சேர்த்துக்கிறேன். நல்லா வந்து வதக்கிக்கலாம். பருப்பு கடைஞ்சி வச்சுருக்கிறதுல நம்ம தேவையான அளவு இந்த அரிசி கழுவுன கழனி தண்ணியை வந்து சேர்த்துப்போம். இந்த சாம்பார் வந்து தண்ணியாக தான் இருக்கணும், அதனால் தேவையான அளவு வந்து சேர்த்துக்கிட்டேன். இங்கே பாருங்கள், நல்லா வதங்கிடுச்சா. இப்போ சேர்த்துக்கலாம். இந்த தண்ணியை சேர்த்துட்டு நமக்கு தண்ணி பத்தலைன்னா வேணால் நம்ம தண்ணி கொஞ்சம் சேர்த்துக்கலாம். நான் இன்னும் கொஞ்சம் தண்ணி சேர்த்துக்கிறேன், ஏன்னா திக்காகும், பருப்பு வந்து நல்லா திக்காகும். அதனால் இன்னும் கொஞ்சம் தண்ணி சேர்த்துக்கலாம். இன்னும் கொஞ்சம் தண்ணி சேர்த்துக்கலாம். தண்ணி சேர்த்துட்டு உப்பு போதுமான்னு செக் பண்ணிக்கோங்க. இப்போ நான் சேர்த்துருக்கிற உப்பு வந்து எனக்கு வந்து போதும், இல்லை வேறு எந்த இதுவும் சேர்க்க வேண்டாம், அவ்வளோதான். இது வந்து ஒரு கொதி வரட்டும். கொதி வந்ததுக்கப்புறம் புளி நிறையா ஊற்றக்கூடாது, அந்த டேஸ்ட்டை வந்து நமக்கு இன்க்ரீஸ் பண்ணுறதுக்காக தான் ஒரு சின்ன நெல்லிக்காய் அளவு இல்லைன்னா சின்ன கோழி குண்டு அளவு வந்து புளியை வந்து நான் இப்போ சேர்க்குறேன். இது ஒரு கொதி வந்ததுக்கப்புறம் நம்ம வந்து புளியை சேர்த்துக்கலாம். சாம்பார் நல்லா வந்து கொதிக்குது. இப்போ இந்த புளியை வந்து சேர்த்துப்போம். புளி சேர்த்துட்டு ஒரு 5 நிமிஷம் வந்து கொதிக்க விடுங்க. இந்த மாதிரி தண்ணியாக இருந்தால் தான் அந்த வெங்காயம் வந்து நம்ம வந்து ஒரு ஒரு கரண்டிக்கும் வந்து பார்த்திங்கன்னா வெங்காயம் வரணும், அப்போ தான் டேஸ்ட்டாக இருக்கும். எவ்வளோ வெங்காயம் வருது பார்த்திங்களா? ஒரு கரண்டி குழம்பு அள்ளினோன்னா நமக்கு வெங்காயம் வருது. இந்த மாதிரி நம்ம வந்து கொஞ்சம் வெங்காயம் கூட சேர்க்கணும் இந்த சாம்பாருக்கு. ஆனால் சின்ன வெங்காயம் தான் சேர்க்கணும், பெரிய வெங்காயம் சேர்த்து செய்யாதீங்க, டேஸ்ட் அவ்வளோவா நல்லா இருக்காது. இப்போ இது ஒரு 5 நிமிஷம் வந்து கொதிக்கட்டும். குழம்பு நல்லா வந்து கொதிக்குது, நல்லா பச்சை வாசம் போயிடுச்சு. இப்போது தேவையான அளவு வந்து மல்லித்தழையை வந்து நம்ம சேர்த்துக்கலாம். அவ்வளோதான், அடுப்பை வந்து ஆஃப் பண்ணிடலாம். சாம்பார் பார்க்குறதுக்கே சூப்பராக இருக்குது இல்லை ஃப்ரெண்ட்ஸ்? பாருங்கள் எவ்வளோ இதாக இருக்குது பாருங்கள். சாப்பிட்ணுங்கிற ஆசை வந்து வரும். உண்மையிலே டேஸ்ட் வந்து ரொம்ப ரொம்ப அருமையாக இருக்குது. கண்டிப்பாக இந்த மாதிரி வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். நன்றி, வணக்கம்.